siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா கிட்ட ஸ்ருதி பேசிகிட்டு இருக்காங்க. நாம் இந்த ரோகிணிக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா இந்த ரோகிணி நம்ம மேலே தப்பு இருக்க மாதிரி பேசுகிறாங்க. இனி இந்த ரோகிணிக்காக எந்த உதவியும் செய்யக்கூடாது மீனா. விஜயாத்தை பேசுறது தான் இந்த ரோகிணிக்கு சரி. ரோகிணி செஞ்ச தப்புக்கு தானே விஜயாத்தை திட்டுறாங்க, அதில் தப்பே கிடையாது. அவங்களே பார்த்துக்கிட்டும் ரோகிணியை. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் மீனா. நீங்கள் தேவையில்லாமல் ரோகிணி விஷயத்தில் தலையிடாதீங்க. ரோகிணிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ரோகிணி உங்களை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் சரி ஸ்ருதி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்ன ரோகிணி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே இனி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கிச்சனில் இருக்க வேலையை பார்க்க போகிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே இங்கே நீத்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. நேற்று நம்ம ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டவர், அவர் மூலமாக நம்ம ஹோட்டலை பற்றி எல்லாரும் ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாங்க. நம்ம ஹோட்டலுக்கு பெரிய பேர் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக இன்றைக்கி கஸ்டமர் நிறைய பேர் நம்ம ஹோட்டலை தேடி வருவாங்க அப்படின்னு பேச உடனே ரவியும் எனக்கு தெரியும் இப்படிலாம் நடக்கும்னு அப்படின்னு சொல்லும்போதே இங்கே நீத்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்களாக இருந்தாலும் சமைச்சு கொடுத்தது உங்கள் அண்ணி மீனா தானே அப்படின்னு பேச உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் வீட்டில் மீனா சமைச்சா எல்லாரும் அவ்வளோ நல்லா சாப்பிடுவோம். ஏன்னா மீனாவோட கைப்பக்குவம் அப்படி இருக்கும், நல்லா ருசியாக சமைப்பாங்க அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்க உடனே நீத்து சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் அண்ணிக்கிட்ட இருந்து அந்த வடையெல்லாம் எப்படி செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் கேட்குறேன்னா இன்றைக்கி கஸ்டமர் தேடி வந்து அந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்ல ரவி அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய வேலையே கிடையாது, எங்கள் அண்ணி ரொம்ப நல்லா சமைப்பாங்க, நான் ஓரளவாவது சமைப்பேன், எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாரு ரவி. உடனே இங்கே நீத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல அவங்க நினச்ச மாதிரியே நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இதை பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, பரவாயில்ல மீனா நம்ம எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்து நாம் நல்லா சாப்பிட்றோன்னு பார்த்தா மீனாவால் இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ பேர் வராங்க பாத்தியா ரவி அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ரவியும் உடனே இங்கே அவங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னு கேட்டுட்டு அது எல்லாத்தையும் சமைக்க போகிறாரு. அந்த சமயம் அங்கே வந்தவங்க இங்கே ஸ்ருதிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு நேற்று ஒருத்தர் இங்கே வந்து சாப்பிட்டாருல்ல, அந்த ஸ்வீட்டும் அந்த வடையும் தான் வேணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் கேட்குற எல்லாமே ரொம்ப நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியும் ரவிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, நேற்று மீனா சமைச்சு கொடுத்தது தான் வேணும்னு 4-5 பேர் வந்திருக்காங்க, நீ பேசாமல் அந்த வாழைப்பூ வடை அந்த ஸ்வீட்டுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு ரவி, அப்போ தான் வரவங்க எல்லாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம எடுத்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல சரின்னு இங்கே ரவியும் அது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, நீ பாட்டுக்கு கிளம்புறியேன்னு சொல்ல, அத்தை வீட்டில் எல்லாரும் அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க, ஆனால் நான் இப்போ வரைக்கும் வீட்டு வேலையை முடிச்சுட்டு நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் பூ கொடுக்க போகிறேன், அதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்ல, அது எனக்கு ஒன்றும் பிடிக்காம இல்லை, வீட்டு வேலையை செஞ்சுட்டு போகலாமேன்னு கேட்டேன். அது மட்டும் இல்லை, ரவி, ஸ்ருதி, இந்த மனோஜனு எல்லாரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்து சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்க சரியான நேரத்துக்கு போகணும். ஆனால் நீ அப்படி இல்லையே, பெருசாக எதுவும் படிக்கல, நீ எப்போ வேலைக்கு போனால் என்ன, அதனால தான் நீ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டே கிளம்புன்னு சொன்னேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்குடனே மீனாவும் என்னை மட்டும் ஏன் இவ்வளோ ஏளனமாக பேசுகிறீங்க, நானும் பூ கொடுக்க வருவேன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. நானும் சரியான நேரத்துக்கு போனாதான் எனக்கும் டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாம் கிடைக்கும். மற்றவங்க மாதிரி நிறையா சம்பாதிக்கலனாலும் என்னால் முடிஞ்சதை சம்பாதிச்சு என் வீட்டுக்காரருக்கு நான் உதவி செய்கிறேன். நீங்கள் ஏன் நான் கிளம்பும் போதே பிரச்சனை செய்கிறீங்க? நான் பேசாமல் வேலைக்கு போகிறேன். உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் எப்போ தான் என்ன மருமகளாக ஏற்றுப்பீங்களோ இல்லை திருந்துவீங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே மீனா கிளம்புறாங்க. என்ன இந்த மீனா இப்படி பேசிட்டு போகிறா? இவ சம்பாதிக்கிறது எனக்கு பிடிக்கல, ஏதாவது சொல்லி வீட்டிலையே வீட்டு வேலையை செய்ய வைக்கலான்னு பார்த்தா எதிர்த்து பேசிட்டு வேற போகிறாளே. இந்த மீனா சம்பாதிக்கிறான்னு சொல்லி முத்துவும் மீனாவை விட்டு கொடுக்காம ரெண்டு பேரும் சந்தோஷமா வேற இருக்காங்களே அப்படின்னு மீனா பேசிட்டு போனதெல்லாம் நினச்சிட்டே இருக்கிறாங்க விஜயா. இங்கே ரவியும் மீனா அண்ணி மாதிரியே வந்த எல்லாருக்கும் அவங்க கேட்ட சாப்பாடெல்லாம் நம்ம நல்லா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வடையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் மீனா மாதிரி ருசியான வடையை இங்கே வந்து ரவியால் செய்ய முடியல. வந்த கஸ்டமருக்கெல்லாம் அவர் செஞ்ச அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் இங்கே ஸ்ருதியும் கொடுக்குறாங்க. சாப்பிட்ட எல்லாரும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்து வந்த மாதிரியே இந்த ருசியான சாப்பாடெல்லாம் இல்லையேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே நீத்து இதை கேட்டுடுறாங்க. அங்கே கஸ்டமர் சொல்கிறாங்க, இந்த வாழைப்பூ வடை ரொம்ப நல்லா இருந்ததா சொன்னதுனால தான் நாங்கள் ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் கிடைக்கும்னு இங்கே தேடி வந்தோம், ஆனால் நாங்கள் நினச்ச அளவு இல்லை அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு நீத்து உடனே ரவிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன ரவி, இதுக்கு தானே சொன்னேன் உங்கள் அண்ணி மீனா கிட்ட இதெல்லாம் எப்படி செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்கன்னா நீங்கள் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொன்னீங்க, ஆனால் கஸ்டமர் யாரும் இதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. பேசாமல் உங்கள் அண்ணி மீனாவோட உதவி நம்மளுக்கு இப்போ கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி நீத்து சொன்னதை கேட்டு இங்கே ஸ்ருதியும் ரவியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன மீனாவை எப்படி இங்கே வர வைக்கிறது, இல்லை வீட்டிலையே சமைச்சு கொண்டு வர சொன்னாலும் ரொம்ப நேரமாயிரும், ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு ஸ்ருதி யோசிக்கிறாங்க. சரி ரவி, நீ இங்கே வந்த கஸ்டமர் எல்லாரையும் பார்த்துக்க, நான் வீட்டில் போய் மீனாவை கூட்டிகிட்டு வரட்டுமா, இல்லை மீனா கிட்ட இந்த சாப்பாடெல்லாம் சமைச்சு வைக்க சொல்லட்டுமான்னு கேட்க, என்ன செய்வியோ தெரியாது, மீனா நீ முதல்ல இங்கே வரணும், அவங்க வந்தால் மட்டும்தான் வந்த கஸ்டமரை சமாளிக்க முடியும். நீத்துவே இப்படி சொன்னதுக்கப்புறமா இன்னும் நம்ம எதுக்காக காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே வேற வழி இல்லாமல் மீனாவை பார்க்கறதுக்காகவும் இங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறதுக்காகவும் ஸ்ருதி உடனே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே விஜயா இருக்காங்க. இங்கே வந்த உடனே மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க என்னம்மா ஸ்ருதி, நீ எதுக்குமா மீனாவை தேடுற? உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் செஞ்சு கொடுக்குறேன்னு கேட்குறாங்க விஜயா. உடனே ஸ்ருதியும், நீங்கள் எனக்கு எப்பயும் உதவி செய்ய முடியாது விஜயா அத்தை, அது மட்டும் இல்லை மீனா மட்டும்தான் எனக்கு இப்போ உதவி செய்ய முடியும். ஆமாம், அவங்க எப்போ பூ கொடுக்க கிளம்பி போனாங்க, எப்போ வருவாங்கன்னு கேட்க, அந்த மீனா அப்போவே கிளம்பி போயிட்டாமா, என்ன நான் சொல்கிற எதையும் கேட்க மாட்டா, எதிர்த்து பேசிட்டு கிளம்பி போயிருக்கா, இப்போ வர நேரம்தான். ஆனால் என்ன, வேலையெல்லாம் முடிஞ்சாலும் தன்னுடைய அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாரையும் பார்த்து பேசிட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அங்கே கொடுத்துட்டு மெதுவாக இங்கே கிளம்பி வருவா. நம்ம மேலே மதிப்பும் மரியாதையும் இருந்தால் தானே இந்த வீட்டோட ஞாபகம் மீனாவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனாவும் பூவெல்லாம் கொடுத்துட்டு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்தில் வீட்டுக்கு வராங்க. இங்கே ஸ்ருதி நிற்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு ஸ்ருதி, நீங்கள் வேலைக்கு தானே கிளம்பி போனீங்க, இப்போ இங்கே என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை மீனா, உங்களை பார்க்க தான் வந்தேன். உங்களை பற்றி கேட்ட உடனே விஜயாத்த எப்பயும் போல் உங்களை குறை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேலை மீனா, இப்பயாவது திரும்பி வந்தீங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஸ்ருதி, நீங்கள் எதுக்கு என்ன தேடி வந்தீங்க? விஜயாத்தைக்கு வேற வேலை இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு வேற வேலை இல்லைன்னா என்னை திட்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தானே அவங்களுக்கு நேரமே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மீனா, எனக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும், நீங்கள் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வந்து என்ன செய்கிறது? ஏற்கனவே வீட்டு வேலையை முடிக்காமல் வெளியில் போகக்கூடாதுன்னு நம்ம மாமியார் திட்டுறாங்க. இதில் அங்கே வந்து நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்யன்னு கேட்க, அதான் நேற்று எங்களுக்காக ஸ்வீட்டு அந்த வடையெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல, அதன் மூலமாக இப்போ எங்கள் கஸ்டமர் ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க. ஆனால் என்ன, ரவிக்கு உங்களை மாதிரி நல்ல ருசியான உணவை செய்யவும் முடியல, அந்த ஸ்வீட்டு வடைன்னு எதையும் அந்த ரவிக்கு செய்ய தெரியல. வந்த கஸ்டமர் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்திருக்காங்க. நீங்கள் வரணும்னு நான் மட்டும் இல்லை, ரவி நீத்துன்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்குள்ள சம்பளத்தையும் நான் வாங்கி கொடுத்துட்றேன். உதவி செய்யறதுக்கு நீங்கள் வருவீங்களா? நாளைக்கு எப்படியும் ரவி உங்ககிட்ட அதெல்லாம் எப்படி செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே உடனே விஜயாவும், என்னம்மா என்ன ஸ்ருதி இப்படி பேசுகிற? இங்கே மீனா மாதிரி இல்லை, மீனாவை விட நல்லாவே ரவி சமைப்பான். ஆனால் நீ என்ன மீனாவை விட்டு கொடுக்காம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? இந்த மீனாவுக்கு பெருசாக என்ன சமைக்க தெரியும்னு அதுவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்க. நீ முதல்ல கிளம்புமா, ரவிக்கு ஃபோன் பண்ணி நான் பேசிக்கிறேன். இந்த மீனா வந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிருமா? மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாடை கஸ்டமர் சாப்பிட்டாதான் பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால மீனாவெல்லாம் நம்பி அங்கே கூட்டிட்டு போக வேண்டாம். நீயும் ரவியும் அங்கே வேலை பார்க்குறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏற்ற வேலையை பார்த்து சம்பாதிக்கிறீங்க. அங்கே இந்த மீனா வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வேண்டாம் மீனா, நான் சொல்கிறேன் கேளு, நீ ஒன்று அங்கே போகவே வேண்டான்னு சொல்கிறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ரவி ரொம்ப பாவம், நான் வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கஸ்டமர் எல்லாரும் நான் செஞ்சு கொடுத்த அந்த சாப்பாடை மாதிரியே செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா நான் போலன்னா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் தானே பிரச்சனையாகும். நீத்துக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நான் தானே உதவி செய்யணும். ஆனால் விஜயாத்தை அதை எதையும் புரிஞ்சிக்காம எனக்கு யாராலையும் நல்ல பேர் கிடச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து இங்கே ரவியும் ஸ்ருதியும் அங்கே பிரச்சனையில் இருக்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. உடனே முத்துவும் கண்டிப்பாக மீனா நீ போய் உதவி செய் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே ஸ்ருதி கூட மீனா கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு கிளம்புறியேன்னு கேட்க, அத்தை நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு இருந்தா ரவியோட வேலைக்கு பிரச்சனையாயிரும், பரவாயில்லையா? அது மட்டும் இல்லை, ஸ்ருதி வீடு தேடி வந்து என்னை கூப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்யலைன்னா எப்படி? என்னை நம்பி தானே ஸ்ருதி வந்திருக்காங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் வருமானத்துக்காக போகலை, ரவிக்கும் ஸ்ருதிக்கும் உதவி செய்யறதுக்காக தான் அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் அத்தை, விடுங்க, இதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கூடவே மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே நிறைய கஸ்டமர் வந்திருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா இன்னைக்கு உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ எல்லாத்தையும் சமைச்சிருங்க, அது மட்டும் இல்லாமல் வந்த கஸ்டமர் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி அவங்க நல்ல நம்பிக்கையோடு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்ல, கவலைப்படாதீங்க அப்படின்னு ரவியை வந்து அங்கே ஓரமாக நிப்பாட்டிட்டு இங்கே மீனாவும் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறாங்க. ரவியும் மீனா என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஒவ்வொன்றா கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாடை ரெஸ்டாரண்ட் வந்திருக்கிற கஸ்டமர் எல்லார்கிட்டையும் நீத்து, ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அப்போ தான் நீத்து தெரிஞ்சுக்கிறாங்க, ரவியை விட மீனா தான் பெரிய திறமசாலி, அவங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடை எல்லாரும் சாப்பிட்டுட்டு இவ்வளோ நல்லா வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா மீனா கண்டிப்பாக இங்கே வேலைக்கு இருந்தால் நமக்கு பெரிய லாபமும் கிடைக்கும், அதிலிருந்து மீனாவுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாமே. மீனா வீட்டில் சமைக்கிற மாதிரியே இங்கேயும் ரொம்ப பொறுமையாக பொறுப்பாக எல்லா வேலையும் பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நம்ம வேலைக்கு தேவை. அதனால் ரவி மாதிரியே மீனாவும் இங்கே நம்மளுக்கு சமைச்சு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடியை விட இப்போ நிறைய கஸ்டமர் வருவாங்க, இதுதான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே வந்து நீத்து இங்கே வந்த கஸ்டமர் எல்லாத்தையும் ரொம்ப நல்லபடியாக ரவியும் ஸ்ருதியும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் கவனிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாரும் ரொம்ப புகழ்ந்து பாராட்டிட்டு போகிறாங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, மீனானி நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா எங்களால் சமாளிச்சிருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நீத்துவும் கோவப்பட்டிருப்பாங்க. நேத்தே சொன்னாங்க இது எல்லாம் எப்படி செய்யணும்னு உங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்கன்னு. நான் தான் பெருசாக நினைக்காம வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்கல. உங்களால் தான் இவ்வளோ கஸ்டமர்ஸும் ரொம்ப நல்லபடியாக சிரித்து பேசிட்டு புகழ்ந்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு பேசும்போது உடனே மீனாவும் சரி என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பட்டுமா, வீட்டில் எல்லாம் அப்படியே இருக்குது, நான் போன உடனே விஜயாத்தை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு தான் உங்களுக்காக நான் வந்தேன், உங்களுக்கு இந்த வேலையில் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான், மற்றபடி வேற எதுவும் இல்லைல்ல, நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க மீனா. அங்கே வந்த இங்கே நீத்துவும் மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. நீங்கள் இப்போ ஸ்ருதி கூட வரப்போய் தான் எங்களால் இவ்வளோ கஸ்டமரையும் சமாளிக்க முடிஞ்சுது, ரொம்ப நன்றி மீனா, எனக்கு இன்னொரு உதவி நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்க உடனே மீனாவும் உங்களுக்கும் உதவி செய்யணுமா, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது இன்றைக்கி நீங்கள் எப்படி எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சமைச்சு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஏன் ரவியை மாதிரியே நீங்களும் இங்கே வந்து சமைச்சு கொடுக்கணுன்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ இங்கே வரலாம். உங்களுக்கு தேவையான சம்பளத்தை நான் கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்கள் வந்து சமைச்சு கொடுத்தீங்க, ஆனால் எவ்வளோ கஸ்டமர் வந்திருக்காங்க தெரியுமா? என்றைக்கும் இல்லாத அளவு பெரிய லாபம் கிடச்சிருக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு. நீங்கள் சமைச்சு கொடுத்த சாப்பாடு எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு வந்த எல்லாரும் அவ்வளோ புகழ்ந்து பேசிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஆர்டர் வர கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்படி ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் மீனா. இதே மாதிரி தொடர்ந்து இருந்தால் தான் நல்லபடியாக நம்ம ரெஸ்டாரண்ட்டை வந்து நடத்த முடியும். எங்களுக்கு உதவி செய்வீங்களா? நான் மாதம் மாதம் உங்களுக்கு நீங்கள் இப்போ சம்பாதிக்கிறத விட நிறைய பணம் கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் பூ கொடுக்க போகிறதா நான் கேள்விப்பட்டேன். டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். மாதம் ஒரு 50,000 ரூபா என்னால் தர முடியும். இந்த வேலைக்கு நீங்கள் வரீங்களா? நீங்கள் நினச்ச நேரத்துக்கு வரலாம். இந்த வேலை மட்டும் இல்லை, நீங்கள் எடுத்து செய்கிற அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் நீங்கள் இந்த வேலைக்காக விட வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா நீங்கள் மாதம் நிறைய சம்பாதிக்கலாமே. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியவும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க நீத்து. இதை பார்த்த உடனே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமா, மீனா சரின்னு சொல்லுங்க மீனா, நாங்கள் எல்லாரும் உதவி செய்ய இருக்கோம்ல, இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு, வேண்டான்னு சொல்லிடாதீங்க. விஜயாத்தையெல்லாம் நம்ம பேசி சமாளிச்சுக்கலாம். அவங்க சொல்கிற வேலையெல்லாம் எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். விஜயாத்தையவே நான் வேலை செய்ய வைக்கிறேன், நீங்கள் வேண்டான்னு சொல்லிடாதீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா சொல்கிறாங்க, நான் முதல்ல நீங்கள் சொன்னதை என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும். அவர் சரின்னு சொன்னால் கண்டிப்பாக நாளையிலேருந்து வேலைக்கு வரேன். அப்படி அவர் வேண்டான்னு சொல்லியாச்சுன்னா என்னால் இப்படி வந்து சின்ன சின்ன உதவி செய்ய முடியும், ஆனால் வேலைக்கெலாம் வர முடியாது. ஏன்னா என் வீட்டுக்காரர் சொன்னதை மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நீத்துவும் கண்டிப்பாக நீங்கள் போய் உங்கள் வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட கேளுங்க, அவர் சரின்னு சொன்னால் நாளைக்கே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவி ஸ்ருதி கூட நீங்கள் வேலைக்கு வரலாம், மாதம் உங்களுக்கு 50,000 ரூபா சம்பளமும் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறோம், இந்த ரோகிணி விஜயாத்தன்னு எல்லாரும் எப்போ பார்த்தாலும் திட்டுறாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டில் இத்தனை பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கோம், எல்லாரும் புகழ்ந்து பாராட்டிட்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சமைச்சு கொடுத்தா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு இன்னைக்கு தான் எனக்கே தெரிய வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே வீட்டுக்கு போன மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத விஜயா கவனிக்கிறாங்க. என்னாச்சு மீனா, ரொம்ப சந்தோஷமாக வர? ஆமாம் ரவி, உனக்கு என்ன சமைக்க தெரியாதா? நீ எவ்வளோ பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் வேலை பார்த்துருக்க, அதுவும் இந்த மீனாவை வேற கூப்பிட்டு வர சொல்லியிருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா ரவி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே ரெஸ்டாரண்ட்டில் நடந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக ஸ்ருதியும் ரவியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா விஜயா, மீனாவோட அருமை உனக்கு தான் தெரியல, ஆனால் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்த எல்லாரும் என் மருமக மீனாவை புகழ்ந்து பாராட்டிட்டு பேசிட்டு போயிருக்காங்கன்னா மீனா பெரிய திறமசாலின்னு அவங்க எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீத்துவும் அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மீனாவுக்கு நான் வேலை தரேன், அதுவும் மாதம் 50,000 ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னா இனியாவது மீனாவை பற்றி நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாங்க. என்னது, மீனாவுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா சம்பளமா? ஏற்கனவே அப்போ மீனா பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் இதெல்லாம் செய்ய மாட்டாளான்னு விஜயா கேட்க, அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, அதையும் செய்ய மாட்டேன். எந்த வேலையாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். முதல்ல உங்கள் பையன் முத்து இந்த வேலைக்கு போகிறத சரின்னு சொல்லட்டும். கிடைச்ச வாய்ப்பை அவர் வேண்டான்னு சொன்னால் நான் கண்டிப்பாக போக மாட்டேன். கிடைக்கிற வருமானமே போதும்னு வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா நினைக்கிறாங்க, முத்து வந்த உடனே மீனா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சமைக்கலாம் வேண்டான்னு சொல்லி எப்படியாவது முத்து மனசை மாற்றணும், மாதம் மாதம் 50,000 ரூபா பணம் இந்த மீனாவுக்கு கிடைக்கக்கூடாது, அப்படி செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். சவாரி முடிச்சுட்டு வந்த முத்துவும், என்ன மீனா அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போனியா, சமைச்சு கொடுத்தியா மீனான்னு கேட்க, ஆமாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீத்து ரொம்ப நல்லவங்க. நான் சமைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க மட்டும் இல்லை எல்லாரும் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. எனக்கு அவங்க வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாதம் மாதம் 50,000 ரூபா சம்பளம் தராங்களாம், அதுக்கப்புறமா அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு என்ன முடிவெடுக்கனே தெரியல, நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த விஜயாவும் வேண்டான்னு சொல்லு முத்து, அது என்ன ரெஸ்டாரண்ட்டில் ரவி சமைக்கும் போது இந்த மீனாவும் போய் நிற்கணுமா என்ன, என்ன நினைப்பாங்க எல்லாரும்? அது மட்டும் இல்லை, மீனாவுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய திறமையெல்லாம் இல்லை, இந்த வேலையை பார்க்க வேண்டாம், இருக்கிற வேலையை பார்த்து முன்னேற சொல்லு அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, அதை ஏம்மா நீங்கள் சொல்கிறீங்க? மீனா அந்த வேலையை பற்றி சொல்லும்போதே அவள் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தேன். அப்போ விரும்பி தான் மீனா அந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது மீனா ஆசைப்படுற எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது நான். மீனா எதுக்கு வேலைக்கு போக வேண்டாம் நான் நினைக்கிறோம்? உனக்கு பிடிச்சா ரெஸ்டாரண்ட்டில் சமைச்சு கொடுக்க நீயும் போ. ஏன் ரவி அங்கே வேலை பார்க்கலையா? இல்லை அந்த ஸ்ருதி தான் அங்கே வேலை பார்க்கலையா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கே துணையாக உனக்கு இருக்கும்போது நீ எதுக்கு யோசிக்கணும்? கண்டிப்பாக உன்னால் முடிஞ்சால் நீ அங்கேயும் போய் வேலை பாரு, நல்லா சம்பாதிச்சா எனக்கும் நல்லது உன் வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு முத்து சொல்லிடுறாரு. உடனே மீனாவும் நாளைக்கே பூ கொடுக்க சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிடுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா எவ்வளோ தூரம் நீ நல்லா உழைக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் ஆரோக்கியமாக உன் வேலையெல்லாம் பார்க்க முடியுமா? வீட்டு வேலையை வேற நீ தான் பார்க்கணுன்னு இந்த விஜயா வேற சொல்லிகிட்ருக்கா. இனியாவது நீ கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் மாமா, எவ்வளவோ வேலையை செஞ்சுட்டேன், ஆனால் இப்போ வரைக்கும் மாடியில் கூட ரூம் கட்ட முடியல, இனியாவது நல்லா சம்பாதிச்சு எங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா எப்பயும் போல் அங்கே ரவி ஸ்ருதி கூட அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு போகிறாங்க. நல்லா அவங்க சொல்கிற எல்லா வேலையும் செய்கிறாங்க. மீனாவுக்கு நிறைய பணம் சம்பளமாக கிடைக்குது. இதை பார்த்துட்டு ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டில் மீனா தினமும் வேலை பார்க்குறாங்க. அவங்களால நிறைய கஸ்டமர்ஸ் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரதுனால நீத்துவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மீனா வந்ததுலேருந்து தான் இந்த கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. விரும்பி மீனா சமைக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. அதனால் நம்ம ரெஸ்டாரண்ட்டோட நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்ல பேரும் கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்க இனி எவ்வளோ லாபம் வருதோ அதில் மீனாவுக்கும் சம்பளத்தை அதிகப்படுத்தணும், அப்போ தான் மீனா மூலமாக இங்கே நிறைய கஸ்டமர் வருவாங்கன்னு இங்கே நீத்துவும் மீனாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி மீனா தினமும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்த மீனாவுக்கு மயக்கம் வருது. இதை யார்கிட்ட சொல்லன்னு தெரியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. உடனே அங்கே வந்த ரவியும், என்ன அண்ணி என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இல்லை ரவி எனக்கு என்னவோ இன்னைக்கு சமைக்க முடியல, ஒரு மாதிரி இருக்குது, மயக்கமாக இருக்குது, என்னால் நிற்க கூட முடியலன்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இருங்க அண்ணி நான் ஸ்ருதியை வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ருதியை கூப்பிட்டு இங்கே மீனா அண்ணியை பேசாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியான்னு சொல்லும்போது மீனாவை பார்த்துட்டு இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன், முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போவோம், உங்களுக்கு என்னென்னு தெரிய வேண்டாமா, நீங்கள் எப்பயுமே நல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் இன்றைக்கி முடியலன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு நாள் இங்கே ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிரும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீத்துக்கிட்ட சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு ஸ்ருதியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர் மீனா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க உடனே மீனாவும், நான் நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனால் என்னன்னு தெரியல, இன்னைக்கு வேலை பார்க்க முடியல, ரொம்ப மயக்கமாக இருக்குது, நிற்க கூட முடியலன்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டரும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இங்கே மீனா மாசமாக இருக்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும் இதை எதிர்பார்க்காத மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது நான் மாசமாக இருக்கேனா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இனி நீங்கள் நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப வேலை வேலைன்னு செஞ்சிட்ருக்காதீங்க அப்படின்னு டாக்டர் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்க மீனா அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஸ்ருதியும், என்ன மீனா மாசமாக இருந்திருக்கீங்க, அது கூட தெரியாமல் நீங்கள் இப்படி வேலை வேலைன்னு இருந்திருக்கிறீங்களே மீனா, முதல்ல இதை வீட்டில் போய் முத்துக்கிட்ட சொல்லணும், அண்ணாமலை மாமான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் இப்படி சொல்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் நிறைய வேலை செய்கிறதுனால சாப்பிடக்கூட எனக்கு நேரம் இல்லை, அதனால தான் எனக்கு இப்படி இருக்குன்னு நினச்சேன், ஆனால் நான் இப்போ மாசமாக இருக்கேனா அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே மீனாவை ஸ்ருதி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், என்னம்மா மீனா ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்க இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமான இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இன்னைக்கு மீனாவுக்கு முடியலன்னு நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா, மீனாவால் நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, ஆமாம் மீனா மாசமாக இருக்காங்கன்னு சொல்ல இதை கேட்டு அண்ணாமலைன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு கோபம் வருது. என்னது மீனாவால் வாரிசு வரப்போகுதா, மீனா மாசமா இருக்காளா, என்னது இது, இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் மட்டும் எல்லாம் ரொம்ப நல்லதாக நடக்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி மீனாவும் முத்துவும் என்னைக்கும் பிரச்சனைன்னு வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் முத்து கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவானே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க, என்ன விஜயா நீ சந்தோஷப்படுற மாதிரியே இல்லையேன்னு அண்ணாமலை கேட்க, இல்லைங்க சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சவாரி முடிச்சுட்டு முத்துவும் வீட்டுக்கு வராரு. முத்துவை பார்த்த முத்துவை பார்த்துட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக அவங்க வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டை எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து சொல்கிறாங்க, என்ன மீனா அங்கே வேலைக்கு போனியே, அங்கே சம்பளம் கொடுத்துட்டாங்களான்னு கேட்க, ஆமாங்க அங்கே மாதம் மாதம் சம்பளமாக எனக்கு 50,000 ரூபா தரேன்னு சொன்னாங்கல்ல, என்னால் அங்கே நிறைய கஸ்டமர் வரதுனால எனக்கு 60,000 இந்த மாதத்தோட சம்பளத்தை கொடுத்தாங்கன்னு அந்த பணத்தை கொடுத்துட்டு மீனா சிரிச்சுக்கிட்டே நிற்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன மீனா சம்பள பணத்தை மட்டும் கொடுக்குற, மற்ற எதையும் சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும்போது மீனா சிரிச்சுக்கிட்டே, ஆமாங்க நான் மாசமாக இருக்கேன், எனக்கே இன்னைக்கு தான் தெரிய வந்தது. ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போனேன்ல, அங்கே என்னால் வேலை பார்க்க முடியல. உடனே அங்கே நீத்துவும் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. என் கூட ஸ்ருதி தான் வந்தாங்க. டாக்டர் சொன்னதை கேட்டு என்னால் நம்பவே முடியல, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத முத்து, உண்மையாவே வா மீனா, எனக்கே நம்ப முடியல, நீ சொன்னதுலேயே நீ தந்த அந்த சம்பள பணம் கூட எனக்கு பெருசாக தெரியல, ஆனால் நீ மாசமாக இருக்கேன்னு சொன்னல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மீனா அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசி சிரிக்கிறாங்க. இதை பார்த்து அண்ணாமலை, பாத்தியா முத்து, மீனா என்னைக்கு உன் வாழ்க்கையில் வந்தாலோ, மீனாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா உனக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்குது, இனியும் பார்த்துக்கிட்டே இரு, இனி நீயும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வாழ போறீங்கன்னு சொல்ல இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே விஜயாவும் ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே மனோஜ் அமைதியாக நிற்க விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா அந்த மீனா பெருசாக படிக்கல, எதுவுமே சம்பாதிக்க முடியாதுன்னு எப்பயுமே ரோகிணி அவமானப்படுத்துவா. ஆனால் இன்னைக்கு மீனா 60,000 50,000 சம்பாதிக்கிறா. அது மட்டும் இல்லை, இப்போ அவள் மாசமாக இருக்கா. அதனால மீனா முத்துவை இனி கையில் பிடிக்க முடியாது. இந்த ரோகிணி தான் ரொம்ப நல்லவ, இவ தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு தான் இந்த ரோகிணியும் மனோஜ்னியும் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. இப்படி தான் என்னை அவமானப்படுத்துவீங்க போல. அங்கே பாரு அந்த முத்துவும் மீனாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு. இப்படியெல்லாம் என்னைக்காவது இந்த ரோகிணியால் நீ சந்தோஷப்பட்டிருக்கியா? இந்த ரோகிணியை நீ கல்யாணம் பண்ணதுலேருந்தே மனோஜ் நீ எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுட்டு இருக்க. ஆனால் மீனா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த முத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அதை முதல்ல பார்த்து ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மீனா பெருசாக படிக்கலன்னு நினச்சேன், ஆனால் மீனா தன்னுடைய திறமையால் நல்லா சம்பாதிக்கிறா, வீட்டையும் பொறுப்பாக கவனிச்சுக்கிறா. மீனாவால் முத்து எப்பயும் சந்தோஷமாக இருக்கான். இதையெல்லாம் புரிஞ்சிக்காம நான் தான் மீனாவை திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா முத்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயா இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி மீனா மாசமாக இருக்கிறதுனால ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமாக மீனா முத்துவுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா, ரோகிணி, மனோஜ்னு 3 பேரும் மட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத சோகத்தில் இருக்காங்க, பொறாமப்படுறாங்க. எதையும் கண்டுக்காத மீனாவும் முத்துவும் எப்பயும் போல ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.